அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை ஓட ஓட விரட்ட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரிகள் பல விதங்களில் தொந்தரவு கொடுத்து கொண்டு நிம்மதியில்லாமல் செய்து கொண்டிருந்தால் இதை நீங்கள் செய்யலாம். இதில் வரக்கூடிய பொருட்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் நீங்களே இதை செய்து பார்த்து பலன் பெற முடியும். நாம் சொல்லுகின்ற முறைகளை சரியாக செய்தும் ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நீங்கள் எம்மை நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்று பயனடைய முடியும். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் உங்களிடம் வராமல் அவர்களை ஓட ஓட விரட்டுவதற்கு நீங்கள் செய்யப்போகின்ற இந்த முறையானது கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து செய்தால் மட்டுமே முழு பலனும் கிடைக்கும். நல்லவர்களையோ அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களையோ பாதிப்படைய செய்ய வேண்டும் என்று இதை நீங்கள் செய்தால் இதனுடைய கெடு பலன்கள் உங்களுக்கே திரும்பி வரும். எனவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிரிகளை ஓட ஓட விரட்டுவதற்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அதிகாலை நேரத்தில் எட்டி மரத்திற்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறையாக கூறிய பிறகு எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு விரல் சேர்ந்தால் என்ன மொத்தம் வருமோ அந்த மொத்தத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய குச்சியினை வடக்கு பக்கத்தில் செல்லக்கூடிய கிளையிலிருந்து வெட்டி எடுத்து அந்த எட்டி மர குச்சியில் இரண்டு பக்கமும் நன்றாக கூர் சீவ வேண்டும். கூர் சீவிய பிறகு கூர்மையான பகுதியில் உங்களுடைய எதிரியின் பெயர் தெரிந்தால் எதிரியின் பெயரை முழுவதுமாக எழுதி அவர் இருக்கும் ஊர் பெயரையும் அதன் பக்கத்தில் எழுத வேண்டும். இதை நீங்கள் ஒரு கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும்.
இரண்டு பக்கமும் எழுதி முடித்துவிட்டு அதன் பிறகு அந்த குச்சியில் மேலிருந்து கீழாக முதலில் நாட்டு எலுமிச்சங்காய், பழம் அல்ல, நாட்டு எலுமிச்சங்காயை மேலிருந்து கீழாக குத்தி இழுத்து வர வேண்டும். அடுத்ததாக கருவூமத்தை, இந்த கருவூமத்தையில் லேசாக முட்களை மட்டும் ஒரு கூரிய கத்தியை கொண்டு லேசாக அறுத்துவிட்டு அதன் பிறகு இதில் சொருக வேண்டும். மூன்றாவதாக ஆற்றுப்பகுதி ஓடைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய தும்மட்டிக்காய், இந்த மூன்று காய்களையும் மேலிருந்து கீழாக குத்தி இந்த எட்டி குச்சியில் இறக்கிய பிறகு இந்த மூன்று காய்களிலும் உங்களுடைய எதிரியின் பெயரை கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு இதை உங்கள் ஊருக்கு வடக்கு பக்கத்தில் அல்லது உங்கள் ஊர் மயானத்தின் வடக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கருப்பு துணியை கொண்டு இந்த குச்சியை இறுக்கமாக கட்டி நீளவாக்கில் பள்ளம் தோண்டி அந்த இடத்தில் இரண்டு நுனிப்பகுதிகளிலும் குங்குமத்தை தூவி இந்த குச்சியை நீங்கள் புதைத்து விட வேண்டும். இவ்வாறு புதைத்து விட்டால் போதும், உங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய எதிரி உங்கள் பக்கமே வராமல் உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே ஓட்டமாக ஓடிப்போய்விடுவார். உங்கள் தொந்தரவுக்கு வராமல் எதிரியை ஓட ஓட விரட்டக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் எதிரியின் பெயர் தெரிந்தால் எதிரியின் பெயரை அந்த குச்சியில் எழுதுங்கள். அல்லது எதிரியின் பெயர் தெரியாது, யாரோ ஒரு சிலர் இது போன்று எனக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு நான் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் பொதுவாக எதிரி என்று எழுதிவிடுங்கள். உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அவர்களை ஓட ஓட விரட்டக்கூடியது இந்த எளிய மாந்திரிக முறை. இதை செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்யுங்கள். மயானத்தின் வடக்கு பகுதியில் புதைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் புதைத்து விடுங்கள். அல்லது உங்கள் ஊரினுடைய வடக்கு எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிலத்தில் இதை புதைத்து விடுங்கள். இதை செய்யக்கூடிய நபர்கள் எந்த காலத்திலும் நீங்கள் யாருக்கு செய்திருக்கிறீர்களோ அந்த நபரிடம் மீண்டும் பேசவோ பழகவோ கூடாது. அவ்வாறு நீங்கள் பேச பழக ஆரம்பித்து விட்டால் நீங்கள் செய்ததனுடைய எதிர் விளைவுகள் உங்களை பாதிக்க ஆரம்பித்துவிடும். எனவே எந்த ஒரு நபரை வாழ்நாளில் இனி நான் தொடர்பு கொள்ள மாட்டேன், பேச மாட்டேன், எனக்கும் அவருக்கும் எதுவும் இல்லை என்று சொல்கிறீர்களோ அல்லது நினைக்கிறீர்களோ அந்த நபருக்கு மட்டும் இதை செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் நான் ஞாபகப்படுத்துவது, பிறரால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே இதை செய்ய வேண்டும். அல்லது பிறரை பாதிக்க வேண்டுமென்ற கெட்ட நோக்கத்தில் இதை நீங்கள் செய்தால் இது உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன்களை தரும். இது உங்களுடைய எதிரிகளுக்கு மட்டுமே பொருந்தும். தொழில் ரீதியாக ஒரு சிலரை முடக்கவோ குடும்பத்தில் உள்ள பிற உறவுகளை முடக்கவோ இதை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.